வாழ்நாள்ல ஒரு நாளாவது பசி அப்படின்ற உணர்வை நம்ம சந்திச்சிருந்திருப்போம். இந்த பசின்றது எப்போ வரும் அப்படின்னா, ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்காங்க, இல்ல விரதத்துல இருக்காங்களோ, இவங்களுக்கு எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பசி அப்படின்னு ஒரு சென்ஸ் இருக்கும். இந்த ஒரு உணர்வு பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா சரியா போயிடும். இப்போ எதுக்குப்பா சம்மந்தமே இல்லாம பசியை பத்தி பாடம் எடுக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பசியை சம்பந்தமானதான் இன்னையோட வீடியோ இருக்க போகுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஔவையாரும் வள்ளலாரும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கருத்து ஒன்று சொல்லுவாங்க. பசி அப்படின்றது வந்து மிகப்பெரிய கொடிய நோய். அப்படி இது பசின்னு ஒன்று வந்துச்சுன்னா அந்த பசி வந்த மனுஷன் பல குணங்களை இழக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, பசி வந்தா பத்தும் பறந்து போகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மானம், குணம், கல்வி, குடை, இது மாதிரியான பத்து விஷயங்களும் பார்த்தோம் அப்படின்னா பசிக்கு முன்னாடி பறந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஒரு வாக்குக்கு எடுத்துக்காட்டாதான் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பார்க்கக்கூடிய பிரான்ஸ்ல பிறந்த ஒரு நபர் இருந்திருக்காரு. அவரோட வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு பசி பிணி பார்த்தோம் அப்படின்னா அவரை அவங்க வீட்டுல விட்டு திரட்டி விடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பசியால அவர் ஒரு பரிசோதனை கூடத்து எலியா மாத்தப்பட்டிருக்காரு. பின்னர் அந்த பசி தொல்லையினாலேயே பார்த்தோம் அப்படின்னா அவர் விரட்டியும் அடிக்கப்பட்டிருந்தாரு. எதனால ஒரு பசி அவரை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தியிருக்கு அப்படின்றத இந்த ஒரு காணொலியில முழுசா பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. ஒரு விசித்திரமான பசியவே நோயா கொண்டிருந்த மனிதரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு போகணும். பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு எந்த ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னா பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய லயன் அப்படின்ற ஊருக்கு போகணும். இந்த லயன்ற ஊர்ல தான் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது காலகட்டங்கள்ல ஒரு நபர் பார்த்தோம் அப்படின்னா பிறக்கிறாரு. அந்த நபரை Tarrare அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. இந்த தராரேன்றது அவரோட புனை பெயரா இல்ல இயற்பெயரா இல்ல நிக்நேமா அப்படின்றது எதுவுமே தெரியப்படல. பசல்ராஜ் எம்பிபிஎஸ் சொல்லுவாங்க, இந்த சப்ஜெக்டோட பேரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இவரோட பேர் வந்து Tarrare அப்படின்னு இவங்க குறிப்பிடுறாங்க. இந்த தராரேக்கு என்ன ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலு வயசை ரீச் பண்றாரு. இந்த பதினாலு வயசை ரீச் பண்ணதுக்கு அப்புறமா இவருக்கு சின்னதா ஒரு கவலை இருக்கு. என்ன அப்படின்னா எவ்வளவு சாப்பிட்டாலும் இவரோட பசி மட்டுமே போகவே மாட்டேங்குது. ஆரம்பத்துல இவரோட தாய் தந்தையர் என்ன நினைச்சிருப்பாங்க, சரி அந்த தம்பிக்கு ஏதோ ஆயிருக்கு போல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, போக போக சரியாயிருன்னு நினைச்சு அவங்களும் பார்த்தோம் அப்படின்னா இவர் கேட்க வேண்டிய உணவுகள் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு உணவு கொடுத்தா கூட அது எல்லாத்தையுமே சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா அப்படின்னா பசிக்குது, இன்னும் கொஞ்சம் உணவு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஒரு பதினாலாவது வயதிலேயே பார்த்தோம் அப்படின்னா இவரோட இடைக்கு பாதி அளவான உணவை இவர் உட்கொள்றாரு அப்படின்ற மாதிரியான தகவலும் சொல்லப்படுது. அதாவது நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, யானை பசி எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது அது மாதிரி சொல்லுவாங்களா, அது மாதிரி இவர் கொடுக்குற உணவு எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா யானை பசிக்கு கொடுத்த சோளப்பொறி மாதிரி ரொம்பவுமே கம்மி கம்மியா இருந்திருக்கு. ஒரு கட்டம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருந்த இவரோட அப்பா அம்மா பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு ஏதோ நோய் தான் இருக்கு, அது இன்னும் சரியாக மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் இவன் கேட்கிற அளவுக்கு உணவை நம்மளால கொடுக்கவும் முடியல அப்படின்ற மாதிரியான கவலைக்கும் வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பசி பிணி மிகப்பெரிய வெறியாகவும் அவருக்கு மாறுது. அவர் கண்ணில் கிடைச்சது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. உடனே இந்த ஆக்டிவிட்டியை பார்த்து பயந்து அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவரை அவங்க வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. இந்த ஒரு பதினாலு வயதுல வீட்டை விட்டு துரத்தி விடப்படுற இந்த ஒரு தாரையை பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பிரான்ஸ் நகர வீதிகளை சுத்தி வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் அங்க அங்க கிடைக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இன்னொரு ஸ்பெசிபிக்கான ஒரு திறமைன்னு சொல்றதா அல்லது நோயின்னு சொல்றதான்னு தெரியல, என்ன இருந்தது அப்படின்னா இவரால எந்த உணவுனாலையும் உட்கொள்ள முடியும், இவருக்கு எதுவுமே ஆகிறது கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு அவரால் கல்லா இருந்தாலும் முழுங்க முடியும், கெட்டு போன பொருளா இருந்தாலும் அவரால் சாப்பிட முடியும். ஏன் உயிரோட இருக்கக்கூடிய பூனை, பாம்பு, அது மட்டும் இல்லாமல் ஈல் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் வகை முத கொண்டு பார்த்தோம் அப்படின்னா இவரால் பச்சையாவே சாப்பிட முடிஞ்சிருந்தது. இந்த ஒரு வினோதமான நோய் பார்த்தோம் அப்படின்னா இவரை கொஞ்ச நாள்லயே ஒரு ஒரு ஸ்ட்ரீட் ஷோ பெர்சனாலிட்டியாவே மாற்ற ஆரம்பிச்சிருக்கு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா சின்ன சின்ன திருடர் கூட்டம் நாடோடிகளோட போய் சேர்ந்து இவர் என்ன பண்றாருன்னா இவருக்கான உணவை மட்டும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. இவர் எவ்வளவு உணவு சாப்பிட்டாலும் இவருக்கான பசி மட்டும் அடங்குறதே கிடையாது. இப்படி இவர் சாப்பிட்றத பார்த்த சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவரை வச்சே பெரிய ஷோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. உடனே இவரை ஒரு சர்க்கஸ் குழு பார்த்தோம் அப்படின்னா தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிறாங்க. இவர் சர்க்கஸ்ல என்ன பண்றாரு அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நார்மலா இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரோ கண்டதுகள் எது கொடுத்தாலும் சாப்பிடுவாரு அப்படின்றதையும் ஒரு ஷோவாவே கன்வெர்ட் பண்ணிட்டு அந்த ஷோல இவருக்கு முன்னாடி கற்கள், உயிரோட இருக்கக்கூடிய பூனைகள், பாம்புகள், அது மட்டும் இல்லாம சில மீன் வகைகள் எல்லாத்தையுமே பார்த்தோம் அப்படின்னா பச்சையவே வைக்கிறாங்க. இவர் எல்லாத்தையும் சாப்பிட்றதையும் ஒரு ஷோவாகவும் பண்றாங்க. இவர் இப்படி சாப்பிட்ற மூர்க்கத்தனமான செயல் அது மட்டும் இல்லாம சில நேரம் ஆச்சரியமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப பயமாகவுமே பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு இவரை பார்த்தாலே தோணுது. இப்படி இவர் வியர்டா இருக்கிறத பார்த்து கூட்டம் நிறைய வரவே இதையே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஷோவாகவும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஷோனால பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு ஒரு வேலையுமே கிடைக்குது. என்ன வேலை கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஒரு காலகட்டத்தில் பிரெஞ்சு ரெவல்யூஷன் போரானது நடக்குது. இந்த பிரெஞ்சு ரெவல்யூஷன் போர் நடக்கும்போது நிறைய பிரான்ஸை சேர்ந்த ஆர்மி வீரர்களையும் சரி ஜெனரல்களையும் பார்த்தோம் அப்படின்னா புருஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜெர்மன் ஸ்டேட் இருந்தது. இந்த ஜெர்மன் ஸ்டேட்டை ஆளக்கூடிய கிங்டம் ஆஃப் புருஷியால இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களிடம் இந்த பிரெஞ்சு வீரர்கள் பார்த்தோம் அப்படின்னா மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள சிறையிலுமே அடைச்சு போட்டிருக்காங்க. இதனால அந்த பிரெஞ்சுல இருக்கக்கூடிய ஜெனரல்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு நம்மளோட தகவலை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதிரியோட லைனை கிராஸ் பண்ணி எப்படி போய் அந்த தகவலை கொடுக்கறது, எப்படி பண்ணாலும் செக்கிங்ல வர மாட்டிக்குவாங்க. அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் இப்படி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த ஒரு தரேராவை பார்த்து கூட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி உங்களை நாங்கள் ஆர்மியில சேர்த்துக்கணும், எங்களுக்கு நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் தான் பண்ணணும். என்ன அப்படின்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை அங்க மாட்டி இருக்கக்கூடிய, அதாவது புருஷியால மாத்தி இருக்கக்கூடிய எங்களோட ஜெனரல் ஸ்டெப்பை நீங்க பாஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே நம்மால் தான் உணவு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாரே, சரி நான் இதை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இருக்க ராணுவ வீரரோட தலைமையா இருந்தவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அலெக்சாண்டர் டி பிரியோஹர்னிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் ஜெனரலா இருக்காரு. அந்த ஜெனரல் இந்த தரேராவை கூட்டி போய் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த பாக்ஸ்க்குள்ள தகவல் இருக்கு, உன்னாலதான் எதை கொடுத்தாலும் முழுங்க முடியுமே, இந்த பாக்ஸை நீ முழுங்கிரு, முழுங்கிட்டு அந்த ஒரு புருஷி, அதாவது அந்த ஜெர்மன் ஸ்டேட்டுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நம்மளோட ராணுவ வீரர்களுக்கு ராணுவ துருப்பு கிட்ட போய் இந்த தகவலை மட்டும் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அந்த தராரை என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குட்டி டப்பாக்குள்ள இருக்க மெசேஜை வாங்கி முழுங்கிக்கிறாரு. என்னது டப்பாவை வாங்கி முழுங்கிட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு தராரினால பார்த்தோம் அப்படின்னா கல்லு கழுதை என்னத்தையும் முழுங்க முடியும், இந்த டப்பாவை முழுங்க முடியாது, அது மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவரோட உடல் வாகு பார்த்தோம் அப்படின்னா இவர் சாப்பிட்றதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க. எதனால அப்படின்னா இவர் ரொம்பவுமே ஒல்லியா இருப்பார்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் இடைக்கு பாதி இடையை இவர் சாப்பிடுவாரு. அப்படி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இவரோட வயிறு பார்த்தோம் அப்படின்னா பலூன் மாதிரி புஷ்ன்னு வீங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நேரத்துல அந்த உணவு எல்லாம் செரிச்சதுக்கு அப்புறமா இவரோட வயிறு தோள்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவரை சுத்தி தொங்க ஆரம்பிச்சிடும் ஒரு பை மாதிரின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி சாப்பிடாம இருக்க இந்த ஒரு நேரத்துல என்ன பண்ணுவாரோ தொங்கக்கூடிய சதைகள் எல்லாம் உருட்டி ஒரு பெல்ட் மாதிரி போட்டு கட்டிக்குவாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சோ இந்த மாதிரியான உடல் வாகு கொண்ட இவர் என்ன பண்றாரு, அந்த பெட்டியை முழுங்கிடுறாரு. முழுங்கிட்டு இந்த ஒரு புருஷியாவோட கிங்டமோட லைனை கிராஸ் பண்ணி உள்ள போறாரு. உள்ள போனவனே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு புருஷிய நாட்டு ராணுவ வீரர் இடம் போய் மாற்றுறாரு. எதனால அவர் மாற்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவரோட உடல் அமைப்பு, அது மட்டும் இல்லாம இவருக்கு ஜெர்மன் பார்த்தோம் அப்படின்னா பேச வரல. இதனாலே ஏதோ ஒரு மேல சந்தேகம் வந்து இவரை பிடிபடுறாரு. பிடிபட்டு கொண்டு போய் இவரை கொண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எதனால நீங்க வந்திருக்க, எதற்காக வந்திருக்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்து வரைக்கும் வாயே திறக்காத இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சரி சரிப்பட்டு வர மாட்டான், இவனை கொண்டு போய் தூக்குல போடுங்கப்பா அப்படின்ற மாதிரி என்ன ஒரு மார்க் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பொய்யான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த பொய்யான ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு போய் இவரை தூக்குல போட போறோன்ற மாதிரி சொல்றாங்க. தூக்குல போட போறேன்னு சொன்ன உடனே பயந்து உண்மையை சொல்லிடுறாரு. ஐயா இந்த மாதிரி நான் அங்கிருந்து அனுப்பி விட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்க, அந்த பாக்ஸோட தகவல் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா பாக்ஸ் எங்க இருக்கு ஒளிச்சு வச்சிருக்கேன், அந்த பாக்ஸ் எடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் சொல்லிட்டாரு, இல்ல நான் அந்த பாக்ஸை முழுங்கிட்டேன்னு சொன்னோடனே சரி அந்த பாக்ஸை வெளியே எடுக்கிறதுக்கு என்ன வழிமுறை இருக்குன்ற ஏத்த மாதிரி அவருக்கு சில பொருட்கள் கொடுத்து அந்த பாக்ஸ் அவர் உடம்புல இருந்து வெளியேற்றப்படுது. அந்த வெளியேற்றப்பட்ட அந்த பாக்ஸை திறந்து பார்க்கும்போது அந்த பாக்ஸ்ல எதுவுமே இல்லை. இவர் ஜஸ்ட் ஒரு பரிசோதனை கூடத்தை எலி மாதிரி செக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து அந்த ஒரு புருஷ வீரர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே இந்த புருஷ வீரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இவனை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது, இவனே பாவம் தெரியாம கொண்டு வந்து இறக்கியிருக்காங்கன்னு சொல்லி இவரை கொண்டு போய் ஆர்மி ஹாஸ்பிட்டல்ல கொடுத்து இவருக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கா அதை சரி பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவருக்கு என்னதான் நோய் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து அந்த டாக்டரோட பேர் என்ன அப்படின்னா டாக்டர் பியர் பிரான்சுவா பெர்சி அப்படின்ற ஒரு பெண் மருத்துவரிடம் போறாரு. இந்த பெண் மருத்துவரும் பார்த்தோம் அப்படின்னா அவர் எக்ஸாமின் பண்றாங்க. அப்படி எக்ஸாமின் பண்ண உடனே இவருக்கு இவ்வளவு பசி இருக்கா, சரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம மருந்துகளை கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான மருந்துகளை அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு மருந்து கொடுத்தும் பார்த்தோம் அப்படின்னா அவரோட பசிப்பினி வந்து போங்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம பசிப்பினி நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்க, இவருக்கு எவ்வளவு மருத்துவ உதவி கொடுத்தாலும் இவருக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்குது, இவர் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. உடனே இவர் அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்லையே ஒரு பேஷண்ட்டை அட்மிட் பண்ண போறாரு. இவர் பசினால என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ஆஸ்பத்திரியில கிடைக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே சாப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரியில என்னென்ன கழிவுகள் இருக்குமோ எல்லா கழிவுகளுமே இவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா இவரோட பசி தாங்க முடியாம மார்ச்சரியில இருக்க பிணங்களையும் போய் இவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. உடனே அங்கிருந்து அவர் தடுத்து நிறுத்தப்படுறாரு.
இப்படி இந்த பசியில அவர் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஐசோலேட்டும் பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த ஆஸ்பத்திரியில இருந்த பதினாலு மாத குழந்தைய காணாம போயிருக்கு. அந்த பதினாலு மாத குழந்தை எங்க இருக்குன்னு ஆஸ்பத்திரி ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. எவ்வளவு தேடியும் பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைய பார்த்தோம் அப்படின்னா கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தையும் இவரோட பசினால இந்த தாரை சாப்பிட்டுருப்பாரா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் இங்க இருக்க இருக்க ஆஸ்பத்திரியில இருக்க எல்லாத்துக்குமே எழுது. உடனே அந்த தாரை என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்துமே துரத்தி விடப்படுறாங்க. அப்படி துரத்தி விடப்பட்ட தாரை பார்த்தேன் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு என்ன ஆனாரு ஏது ஆனாருன்ற தகவலே கிடைக்கல. பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருடம் இந்த தாரை பார்த்தோம் அப்படின்னா இறந்து போய் ஒரு உடலானது கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இறந்து போனதுக்கு அப்புறமா இவரோட உடல்ல இருந்து மிகப்பெரிய துர்நாற்றம் அடிக்குதுன்ற மாதிரி தகவலும் சொல்லப்படுது. உடனே இந்த தாரைவை என்ன பண்றாங்க, கொண்டு போய் எக்ஸாமின் பண்ணி பார்க்கலாம் இவருக்கு எதனால இந்த நோய் வந்திருக்குன்றதை எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது தான் அங்க இருக்கக்கூடிய டாக்டருக்கு எல்லாமே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. அது வரைக்கும் டாக்டர்கள் பார்க்காத மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இவரோட ஆட்டாப்ஸ் ரிப்போர்ட்ல கண்டுபிடிக்கப்பட்டது. எதனால அப்படின்னா இவரோட உணவு குழாய் அது மட்டும் குடல்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வழக்கத்தை விட ரொம்பவுமே பெரிதா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட வயிறு அவர் வாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரியான தகவலும் சொல்லப்படுது. இதை எக்ஸாமின் பண்ணி பார்க்கிற ஒவ்வொருத்தரும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாங்க. இதை மாடர்ன் மெடிக்கல் டேர்ம்ஸ்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா இவருக்கு தீவிரமான ஹைப்பர் தைராட்டிசம் இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா மூளையில இருக்கக்கூடிய அமிக்டலா இவருக்கு சேதம் அடைஞ்சிருக்கணும், இதனாலதான் இவருக்கு இவ்வளவு பெரிய பசி ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஆனா இன்றளவுமே எக்ஸாக்டா அவருக்கு இந்த ஒரு நோய் இருந்தது, எதனால இவருக்கு இந்த பசி இருந்ததுன்றதை இன்றளவுமே கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன இது எல்லாமே ஒரு யூகத்துல தான் சொல்லப்பட்டுச்சே தவிர அவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய பசிப்பினி இருந்திருக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாம இருந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது மாயா பஜார்னு ஒரு படம் இருக்கும். அதுல ஒருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கல்யாண வீட்டுல செஞ்சு வச்சிருக்க பொருளை ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடுவாரு. அதுதான் பார்த்தோம் அப்படின்னா ஞாபகத்துக்கு வருது. நீங்க மதுரையில இருந்தீங்க அப்படின்னா மதுரையில ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க திருவிளையாடல்ல. மீனாட்சி சொக்கநாதருக்கு நடந்த திருக்கல்யாணத்துல உணவுகள் நிறைய மிச்சமா இருந்ததுனாலையும் அதை சாப்பிட்றதுக்கு குண்டோதரன் அப்படின்னு ஒரு அரக்கனை சிவபெருமான் உருவாக்குனதாகவும் அவர் அங்க இருக்கக்கூடிய எல்லா உணவையும் சாப்பிட்டுட்டு அவனோட பசி பத்தாம பார்த்தோம் அப்படின்னா நிறைய நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கான். பின்னர் அவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து தண்ணி தவிக்குது அப்படின்னு அவர் கை வச்ச இடம் தான் வைகை அப்படின்ற பேரும் அதுல இருந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு அந்த பசி அடங்கிருச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த ஒரு தாரையை பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரான்ஸ்ல வாழ்ந்த குண்டோதரன் நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது பண்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.